ஸோ ஏ காய்ஸ், நான் தான் உங்கள் ஏகே ஃபேமிலி இது பேசுகிறேன். இந்த வீடியோ மேய்க்கு என்ன பார்க்காம மீனா டூன்னு சொல்லி ஒரு கேம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போட்டு பாருங்கள் வரும். மீனா டூன்னு இருக்கும்போது மீனா ஒன்று ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் போட்டு பார்த்தேன். பட் அது வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஸோ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுறேன். இது எப்படின்னா நான் ஒரு கேம் டவுன்லோட் பண்ணும்போது அன்ஃபார்ச்சுனேட்லி கண்ணில் மாட்டனால நான் வந்து இன்ஸ்டால் பண்ணது தான். ஸோ இது ப்ளே கொடுப்போம். இதில் நிறைய மிஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுக்கணுன்னா ப்ளே, அதாவது ஹெல்ப் பண்ண சொல்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதாங்க மீனா அந்த கேரக்டரு. ஸோ நான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போயிட்டுருக்கேன் பாருங்களேன். ஓகே, கிளி இருக்குது. ஸோ அந்த கிளியை முதல்ல பெட்டாக்கணும் போல், அதான் கான்செப்ட். இங்கே பாருங்கங்க, கிராமத்து ஆட்கள் இருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து கால் வச்சா வலிக்கு விட்டுரும் போல். ஸோ அதனால் வந்து அதில் எங்கே பார்த்தாலும் ஜம்ப் பண்ணி தான் போகணும். இதில் ஒரு ஜம்ப்பாக என்னை அது ஜம்ப் ஆக மாட்டேங்குது. ஓ, ஹோல்டு பண்ணணுமாங்க. அதை விட்டுட்டு நான் சும்மா பண்ணிகிட்ருக்கேன். ஆ ஓகே ரைட்டு. ஓகே, இங்கே கிளி. ஓகே கைஸ், இப்போ வந்து கை ஃபைனலி கிளியை வந்து ஃப்ரெண்ட் ஆக்கி விட்டாச்சு. ஸோ அது அதுதான் கிளியை வந்து ஃப்ரெண்ட் ஆக்கணும்னு இருக்காங்க. இப்போ போய் பாட்டிக்கிட்டு என்னன்னு கேட்போம்.
பாட்டி என்ன பாட்டி செய்யணும் சொல்லுங்க.
எது சொன்னாலும் செய்வியா? அப்போ ஒன்றும் இல்லை, பால் பிடிச்சிட்டு கோழியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மீனை மட்டும் பிடிச்சிட்டு வா, போதும். போய் பாலை பிடி போ, அதை உங்க அப்பா கூட.
ஓகே நண்பர்களே, நம்மளுக்கு கடைசியில் ஒரு என்னது, ஓகே மேலே வந்து பிளாங்காக இருக்குது பாருங்களேன், ரவுண்ட் ரவுண்டாக வட்ட வட்டமாக இருக்கா. ஸோ அதுதான் நம்மளுக்கான மிஷின்ஸு. ஒன்று ரெண்டு அஞ்சு இருக்குங்க. ஒன்று ரெண்டுக்கு அப்புறம் எப்படிங்க அஞ்சு போகும்னு கேட்டிங்கன்னா எனக்கும் தெரியலங்க, டக்குன்னு கணக்கு போட்டேன். ஓகே, மாடை வந்து இப்போ பிடிக்கணும். சி மாடை பிடிக்கணுன்ற பாருங்க, மாட்டுக்கிட்டேருந்து பால் வாங்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பால் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து உணவு கொடுத்தா போதும் போல். ஸோ உணவு கொடுப்போம். ரைட்டு, இப்போ வந்து மேலே வந்து தொட சொல்கிறாங்க, மாடுக்கு தடவி கொடுக்கணும் போல், இல்லைன்னா பால் கொடுக்காது. ரைட்டு, இந்த கேம் வந்து ஒரு ஆ ஓகே, எப்படிங்க எப்படிங்க உணவு கொடுத்துட்டு தானே இருக்கேன், அப்புறம் ஏன் பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிராமத்தில் பேஸ் பண்ண கேமாகவே இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ இந்தியன் தமிழ்நாட்டில் வந்து எந்த இதுவுமே பேசுன பேசி போ அதாவது நம்ம லாங்குவேஜ் கேம் இல்லைனாலும் பட் இது ஓகே தான். பட் நிறைய கேம்ஸ் இருக்குது, இன்னும் வெளியில் யாருக்கும் தெரியாமல் இருக்குது, அதான் பிரச்சனையே இங்கே. ரைட்டு, இப்போ வந்து என்ன பண்ணுறதுயா, எத்தனை தாட்டி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஜோ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஈ உட்காருதா, ஜோ அந்த ஈயை வந்து நம்ம விரட்டணும். நம்ம அதை கரெக்டாக பண்ணிட்டா முடிஞ்சு. இப்போ பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஒரு ஆக்சுவலி உங்களுக்கு வந்து கட்சீனாக தெரியுது. ஆக்சுவலி எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு நான் வந்து கான்செப்டே புரியல, அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஏதோ ஒரு ஏரோ காட்டுது. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த சைடு போவோம். நான் கூட இவர் கூட தான் போய் வந்து கோழியை பிடிக்கணும்னு நினச்சா லாஸ்ட்டில் நம்ம போய் பிடிக்க சொல்கிறாங்க. கோழியை பிடிக்கிறதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே அது வேலை தான். ஸோ பால் பிடிக்கணும், சரி பால் எடுக்கணும், கோழியை பிடிக்கணும்.
அப்புறம் வீட்டுக்கு ஜாமான் வாங்கணும். ஏய் எவ்வளோ வேலை இருக்குது. ஐயோ என்னங்க இது கான்செப்ட்டு இடிச்சோன்னே. ஓகே ஓகே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்லா அப்படியே ஸ்மூத்தாக ப்ளே ஆகணும்னா நல்லா இருக்காதுல்ல. ஸோ கொஞ்சமாவது நம்மளுக்கு கொஞ்சம் அட்வென்ச்சர் வேணும்ன்ட்டு இந்த மாதிரி வச்சுருக்காங்க போல். இது இதுலலாம் வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும், இல்லைனாட்டி நம்ம அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா கோழி இருக்குது பாருங்கள், கோழியை வந்து பிடிக்கணும் நம்ம. ஓகே கோழியை வந்து ஐயனையா ஓடுது. ஸோ ஓகே விடுங்க, இந்த இதை வச்சு பிடிக்கலாம், ஆனால் பிடிக்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா கோழி மேலே வந்து டேப் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா கைஸ். கோழி மேலே டேப் பண்ணுற ஹெல்த்து குறையுது, மறுபடியும் ஏறுது. ஐயய்யா எங்கேயா போகிற நீ, இங்கே வாய். ஐயோ நீ கோழி பிடிக்க முடியல பாருங்கள், போய்கிட்டே இருக்குது. இதில் சவுண்டு வேறு பக் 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 பக்குன்னு. ஓகே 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 ஆ மாட்டிக்கிச்சுங்க. ஹெல்த்து என்ன ஹெல்த்து குறைஞ்ச உடனே ஏறுது. ஏ என்னங்க கான்செப்ட் இது? ரைட்டு ஓகே ஒரு வழியாக நம்ம இது தானே நான் ஃபஸ்ட்டே பண்ண போனேன். ஏங்க என்னங்க என்னங்க இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே பண்ணியிருந்தாலே பிடிச்சிருக்கலாம். ரைட்டு இப்போ பிடிச்சிக்கலாம். ரைட்டு ஏ கோழி பறந்து போச்சு. ஓகே இங்கே ஒருத்தன் போகிறான் பாருங்களேன். ஸோ இவன் கூட போய் நம்ம ஃபிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆமாங்க நான் நினச்சது கரெக்டு தான், இவன் கூட தான் போய் ஃபிஷ் பிடிக்கணும். பாருங்கள் நண்பர்களே போய் மீன் பிடித்துட்டு வருவோம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ரைட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சிம்பிளாக வந்து ஈஸியாக முடியும்னு நினச்சி நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். பட் வந்து வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரைட்டு ஐயோ இது வேறு பார்த்தீங்கன்னா கரெக்டாக போனதுக்கு வழியில் இந்த கீழே ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா, அதில் கரெக்டாக போனாலே போதும் போல், எஸ்கேப் ஆயிடலாம். ஓகே அங்கே பார்த்தீங்கன்னா ஓ ஆ குளம் பார்த்துட்டேங்க. குளம் அங்கே இருக்குது. குளம் குளமா இல்லை ஏரியா என்னவோ தெரில, கிராமத்தில் என்னவோ சொல்லுவாங்க, நம்மளுக்கு அதை பற்றி ஒன்றும் ஐடியா இல்லை. ஓகே கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்தாச்சு நம்ம. ஓகே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு பிடிக்க வேண்டியதான். ஸோ ஃபிஷ்ஷை பிடிக்கிறதுக்கு வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா என்ன அது இங்கே குள்ள நரி எட்டி பார்க்குது. ஓய் கல்லை தூக்கி போடுறாங்க. நம்ம கிளி போய் பிடிச்சிருச்சு, இப்போ தள்ளி விடணுமா? ரைட் அந்த கிளியே நான் தாங்க. பார்த்தீங்கன்னா ஓகே இந்த இவன் மறுபடியும் மறுபடியும் வருவான் போல், நம்ம அதே தான் பண்ணணும். ரைட் மறுபடியும் கல் வருது, கிளி போகுது, தள்ளி விடுது. மறுபடியும் வரான், கல் போடுறான், கிளி போய் தள்ளி விடுது, மறுபடியும் ரிட்டன் ஆகுது. ஒரு வழியாக தேர்டு மிஷினும் கம்ப்ளீட்டட். ஸோ ஓகே இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட தாத்தா போயிட்டுருக்காரு. தாத்தாவா என்ன ஒன்று தெரிலங்க என்ன கான்செப்ட்னு. ரைட்டு இப்போ வந்து நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாம், இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து யார் என்ன கான்செப்ட்னு ஒன்றும் தெரில. ஜோ ரைட் இப்போ வந்து கடைக்கு போக சொல்கிறாங்க பாட்டி. ஜோ கடைக்கு போகணும் இப்போ. ஜோ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பீஜமும் போட்டு விடுவோம் பாருங்கள். ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டங்க, நான் ட்ரை பண்ணிட்டேன் அதான் சொல்கிறேன்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்தாச்சு. கடையில் இது சந்தை. ஸோ வந்து வாங்கிட்டு இருக்கோம் வெஜிடபிள். ஓகே, இது வாங்க சொன்னாங்க, அப்புறம் ஏதோ ஒன்று வாங்க சொன்னாங்களே, மறந்துட்டேன். ஆ, இது பச்சை மிளகாவா, இது என்னவோ தெரியல, பூசணிக்காய், கேப்சிகமு, என்னென்னமோ எடுக்கிறாங்களே தவிர ஆனால் நம்ம ஊருக்காயெல்லாம் எதுவுமே காட்டலை. சரி ரைட்டு. சைக்கிளில், ஐயோ அதுக்கு நம்ம வரும்போதே சைக்கிளில் வந்துருக்கலாமே. சரி ரைட், இப்போ போக வேண்டியதான் வீட்டுக்கு. ஸோ அதே கான்செப்ட் தான், மறுபடியும் ஸ்டார்ட் the BGM. எல்லாம் முடிஞ்சுச்சு. அப்புறம் எதுக்கு மறுபடியும் இந்த பாட்டி கூப்பிடுதுன்னு தெரில. Okay right. So பாட்டி சமைக்குதான் நம்மளை வந்து இங்கே போக சொல்லுது, பக்கத்து வீடு, பக்கத்து வீடு இல்லை நம்ம வீடு தான் அதுவும். ஸோ அந்த வீட்டு வந்து போக சொல்லுது. இதான் நம்ம ஸோ இவங்களோட தம்பி போல், மீனோட தம்பி போல், இது அவங்க அம்மா போல். ரைட்டு. இப்போ அந்த பாட்டி வந்து சமைச்சிட்டு, ஆமாங்க பாட்டி சமைச்சிட்டு வந்துருச்சு. அது அவங்க அப்பா. ஓகே, இப்போ தாங்க கான்செப்டே புரியுது எனக்கு. சரி, அவங்க பாட்டி, இது யாரோட பாட்டி அம்மான்னு தெரில. ஸோ இது வந்து அவங்க அம்மா, இது அவங்க அப்பா, அது வந்து அவன் தம்பி, இதுதான் மீனா அந்த ஹீரோயின். ரைட், ஒரு நல்ல கான்செப்டாக தான் இருக்குது. ஸோ இது செகண்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரெண்டாவது வந்து பார்ட் வந்து ரெண்டாவது வீடியோவில் போடுறேன். So okay guys, bye bye, love you so much and guys, bye.